Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச nandu gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி தோசை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட செம்ம அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் செய்ய போகிற கிரேவியை பார்த்து அப்படியே செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நண்டு எப்பவுமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை லேசாக வதக்கிக்கோங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதோட ஒரு 20 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லேசாக கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதை மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது லேசாக வதங்கி வந்திருக்கு. இதோட 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு காரம் அதிகமாக பிடிக்குன்னா 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை லேசாக கலந்து விட்டுட்டு இதோடவே தேவையான மசாலா பொருட்களும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதாவது காரத்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் கூட நீங்கள் 1/2 கப் அளவு சேர்த்துக்கலாம். இது போல் தேங்காய் சேர்த்து கிரேவி செய்யும்போது கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு நல்லா கெட்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வயிற்று பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு பாருங்கள், 2 நிமிஷம் வதங்கியிருக்கு. அடி பிடிக்காத அளவுக்கு லேசாக கலந்துக்கோங்க. நான் தண்ணி சேர்க்காம தான் வதக்கியிருக்கேன். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. பாருங்கள், இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு அதே கடாயில் இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு அலசி சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். நண்டு சேர்த்த பிறகு உப்பு சேர்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த கிரேவியோடவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ 1/2 கிலோ நான் கடல் நண்டு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு தண்ணிலாம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். நண்டும் அதே நேரத்தில் நல்லா வேகணும். நண்டு முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு மிதமான தீயில இதை மூடி போட்டு மூடாமல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இது கொதித்து வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இது கொதிக்க ஆரம்பித்த பிறகு நல்லா திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா இதை நல்லா குழம்பு மாதிரி சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கிரேவி போல் ஆகிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது ஆறின பிறகு இன்னும் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமல் இருக்கிறவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு மைல்டான காரத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய்லாம் சேர்த்து செய்கிறதுனால வயிற்று பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எதோடு வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த nandu gravy ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.